ராசாத்தி உசுறு என்னதில்ல.
இந்த பாடலை பாடிய அந்த அற்புதமான பாடகரை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் காணப்போகின்றோம் நேயர்களே. ஏ கிளாஸ் டோன் என்று அனைவராலும் பாராட்டப்பட்டவர் இவர். மேடை கச்சேரிகளில் பாடிக்கொண்டிருந்த இந்த பாடகரை சினிமா துறைக்கு அழைத்து வந்தவர் AR. Rahman எனதான் கூறப்படுகிறது.
செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேல உடுத்த தயங்குறியே.
இந்த பாடகர் சினிமா துறைக்கு வந்த புதிதில் இவரது குரல் அனைவரையும் கவர்ந்தது மற்றும் வியக்க வைத்தது.
ஆத்தாடி என்ன உடம்பு அடி அங்கங்க பச்சை நரம்பு.
இசைத்துறைக்கு இவர் முதல் முதலில் புகுந்த இடம் தொலைக்காட்சி தான். 1980களில் நிறைய நிகழ்ச்சிகள் தயாரித்து வழங்கியிருக்கின்றார் தொலைக்காட்சிகளில். AR. Rahman அவர்களின் நட்பு கிட்டியதும் தொலைக்காட்சியில் தான். அப்பொழுது தொலைக்காட்சியில் AR. Rahman நிறைய நிகழ்ச்சிகள் வழங்கிக் கொண்டிருந்தார். பாட வருவதற்கு முன்பும் பின்பும் ஜென்டில்மேன் ஆர்கெஸ்ட்ரா என்ற ஒரு இசைக்குழுவை நடத்தி வந்தவராம் இந்த பாடகர்.
மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற.
போன்ற மிக பிரமாதமான பாடல்களை எல்லாம் தமிழ் இசைக்கு தந்த திரு ஷாகுல் ஹமீதை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்ற நேயர்களே. இடை நிறுத்தம் செய்யாத காணொலியை முழுமையாக கண்டுகளிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நிறைய சங்கதிகள் உள்ளன இவரை பற்றி இந்த வீடியோவில். ஷாகுல் ஹமீது பிறந்தது தூத்துக்குடி மாவட்டத்தில் 1953 டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி தான் ஷாகுல் ஹமீது பிறக்கின்றார். சினிமா பின்னணியோ இசை பின்னணியோ இல்லை இவரது குடும்பத்தில் யாருக்கும். ஆனால் ஷாகுல் ஹமீதுக்கு இயற்கையிலேயே இசைஞானம் இருந்திருக்கின்றது. மேடை கச்சேரிகளில் பாடும் வாய்ப்பு ஷாகுல் ஹமீதுக்கு கிடைக்கின்றது. அடிப்படையில் இவருடைய வாய்ஸ் ஒரு ஷார்ப் வாய்ஸ். அதற்கு தகுந்த பாடல்களை தேர்ந்தெடுத்து இவர் பாடுகின்றார். மிகப்பெரிய வரவேற்பை பெறுகின்றார் ரசிகர்களிடம்.
மயில்கள் ஆடும் கொண்டாட்டம் போடும் மாறாங்கருக்கலியே.
சென்னைக்கு புறப்படுகின்றார் ஷாகுல் ஹமீது. தொலைக்காட்சிகளில் நிகழ்ச்சிகள் வழங்கும் ஒரு வாய்ப்பு இவருக்கு கிடைக்கின்றது. மிக அழகாக பயன்படுத்திக் கொள்கின்றார் ஷாகுல் ஹமீது அந்த வாய்ப்புகளை. இவர் வழங்கிய இசைத்தென்றல் என்கின்ற நிகழ்ச்சி தொலைக்காட்சியில் மிகுந்த வரவேற்பை பெறுகின்றது. இவருடைய திறமைகளை முதலில் புகழ்ந்து பேசியது தூர்தர்ஷன் தான். ஷாகுல் ஹமீதுக்கு AR. ரஹ்மானின் ஒரு சந்திப்பு கிடைக்கின்றது. தூர்தர்ஷனில் தான் அந்த வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கின்றது. AR. Rahman அப்பொழுது விளம்பர படங்களுக்கு இசையமைத்துக் கொண்டிருக்கின்றார். ஷாகுல் ஹமீதின் குரலை கண்டு சற்று வியந்து போகின்றார். சில விளம்பர பாடல்களுக்கு குரல் தருமாறு கேட்டுக்கொள்கின்றார். அதுபோல் குரல் கொடுக்கின்றார் ஷாகுல் ஹமீத். ஷாகுல் ஹமீதின் குரல் மிக பொலிவுடன் ஒரு வினோதமாக ஒரு வித்தியாசமாக இருக்கவே தீன் இசை மாலை என்று ஒரு இஸ்லாமிய ஒரு ஆல்பத்தை தயாரிக்கின்றார். பாடல்கள் நிறைந்த ஒரு ஆல்பத்தை தயாரிக்கின்றார் AR. Rahman.
அதில் பெரும்பாலான பாடல்களை ஷாகுல் ஹமீதை வைத்தே பாட வைக்கின்றார் AR. Rahman. மற்றொரு முக்கிய செய்தி என்னவென்றால், அந்த ஆல்பத்தை A.R. Rahman தன்னுடைய இயற்பெயரான திலீப் குமார் என்ற பெயரில் தான் அந்த ஆல்பத்தை வெளியிடுகின்றார். அந்த ஆல்பத்தில் உள்ள பாடல்கள் பெரும்பாலும் யாரை குறித்தான பாடல்கள் என்றால், நாகூர் தர்காவில் ஐக்கியமாகி இருக்கும் ஒரு மகானை பற்றி, இந்த வழிமாறை பற்றிய பாடல்கள் தானாம் அவைகள். விளம்பர படங்களுக்கு இசையமைத்துக் கொண்டிருந்த A.R. Rahman முதன் முதலில் வெளியிட்ட ஆல்பம் இதுதான் என கூறப்படுகிறது. பாடகர் மனோ பாடிய முதல் பக்தி பாடலும் இந்த ஆல்பத்தில் உள்ளது என கூறுகிறார்கள். நமது இந்த வீடியோவினுடைய நாயகர் ஷாகுல் ஹமீத் இந்த ஆல்பத்தில் மிக அற்புதமான பாடலை ஒன்றை பாடியிருக்கின்றார். சொல்லப்போனால் அந்த ஆல்பத்தில் உள்ள அனைத்து பாடல்களிலும் ஷாகுல் ஹமீது பாடிய பாடல்தான் மிகவும் பெரிதாக பேசப்பட்டதாம்.
அற்புதங்கள் செய்யும் எங்கள் செய்யது அப்துல் காதர்.
ஷாகுல் ஹமீத் அவர்களுடைய வெரி டெபியூட் சாங் எதுவென்றால் அது இதுதான். இசையமைத்தது A.R. Rahman என்பதை முன்பே சொன்னோம்.
அன்னையராம் எங்கள் செய்யது பாத்திமாவின் பாலரே.
அன்றைய தேதியில் இசை வட்டாரத்தில் மிகுந்த புகழை பெறுகின்றார் ஷாகுல் ஹமீத். மேலும் பல ஆல்பங்களுக்கு பாடுவதற்கு அழைப்பு வருகின்றது ஷாகுல் ஹமீதிற்கு.
நற்கிருபை செய்யும் புயல் நாயகனின் நேசரே.
ஷாகுல் ஹமீத் பாடிய முதல் பாடல் இது என்பது ஒரு புறம் இருந்தாலும், A.R. Rahman இன்றைய காலத்தில் கொடி கட்டி பறந்தாலும் அவருடைய முதல் ஆடியோ ரெக்கார்டிங் இதுதான் என்று சொன்னால் அது என்றும் மிகையல்ல.
நாகூர் நகராளும் தூயதவராஜரே.
இந்த ஆடியோ பாடல்களுக்கு இசை A.R. Rahman தான் என்றாலும் இந்த ஆடியோ பதிவை ஒளிப்பதிவை திறம்படச் செய்தவர் ராஜு மேனன் என கூறப்படுகிறது. பிற்காலத்தில் ராஜு மேனன் மிகப்பெரிய இயக்குநராக வலம் வந்தாலும் அவர் ஆரம்ப காலகட்டங்களில் ஒளிப்பதிவில் தான், ஆடியோ ஒளிப்பதிவில் தான் அவர் அதிக கவனம் செலுத்தியிருக்கின்றார். மிகச்சிறந்த இசை நிபுணத்துவம் தெரிந்தவர். ராஜு மேனன் மிக பிரபல பாடகியினுடைய மகன் என்பதும் நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பிரபல பாடகி கல்யாணி மேனன்.
நாகூர் நகராளும் தூயதவராஜரே.
ராஜு மேனன், A.R. Rahman, Shahul Hameed மூவரும் சேர்ந்து இணைந்து மேலும் பல புதிய ஆல்பங்களை தயாரிக்கின்றார்கள். அந்த ஆல்பங்களின் இசை வெளியீட்டு விழாக்களில் மிகப்பெரிய பிரபலங்கள் வருகின்றார்கள். அவர்களில் ஒருவர் தான் மணிரத்னம். மணிரத்னம் A.R. ரஹ்மானின் இசையை கேட்கின்றார், லயித்து போகின்றார். இந்த நிகழ்விற்கு முன்பே A.R. ரஹ்மானை பற்றி சுஹாசினி மணிரத்னம் நிறைய கூறியிருக்கின்றார். அது ஞாபகத்திற்கு வருகின்றது மணிரத்னத்திற்கு. நான் அடுத்து எடுக்கப் போகும் திரைப்படத்திற்கு இசையமைத்து தருவீர்களா என்று கேட்கின்றார் மணிரத்னம் A.R. ரஹ்மானிடம் அந்த மேடையிலேயே. வருடம் 1992. அந்த தருணத்தில் உருவான படம் தான் ரோஜா.
ஷாகுல் ஹமீதை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது AR ரஹ்மானை பற்றிய செய்தி இங்கு எதற்கு என்று கூட நீங்கள் நினைக்கலாம். காரணம் இருக்கின்றது நேயர்களே, அதுவும் ஆச்சரியப்படக்கூடிய காரணங்கள். அந்த முக்கியமான தகவல்களை AR ரஹ்மானே பல மேடைகளில் கூறியிருக்கின்றார். நானும் கூட ஏதோ ஒரு வீடியோவில் அந்த காரணங்களை கூறியிருக்கின்றேன். ரோஜா திரைப்படத்தில் மெட்டுக்களை நான் அமைத்தேன் என்றாலும் கூட அந்த மெட்டுக்கள் மெருகேறியது யாரால் என்றால் அது ராஜீவ் மேனன் மற்றும் ஷாகுல் ஹமீத் என்கின்ற எனது இனிய நண்பர்களால் தான் என்று AR Rahman கூறியிருக்கின்றார். ஷாகுல் ஹமீதின் பங்கு ரோஜா திரைப்படத்தின் ஒளிப்பதிவில் நிறைய இருக்கின்றது என்று கூறுகிறார்கள். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற எனது மெட்டுக்களை மெருகேற்றிய பெருமை ஷாகுல் ஹமீதை சாரும். அந்த பாடல்கள் திறம்பட ஒளிப்பதிவு செய்யப்பட்டதன் பெருமை ராஜீவ் மேனனை சாரும் என்று AR Rahman கூறியிருக்கின்றார்.
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே?
கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பாடல் கூட ஷாகுல் ஹமீது பாடுவதாக இருந்ததாம். மிக பிரபலமான பாடகர்களை வைத்து பாட வையுங்கள் என்று தயாரிப்பு நிர்வாகம் சொல்லிவிட்டதால் ஷாகுல் ஹமீதுக்கு எனக்கு வாய்ப்பு தர முடியவில்லை என்று வருத்தத்துடன் தெரிவித்திருக்கின்றார் AR Rahman.
கண்ணீர் வழியுதடி கண்ணீர்.
ரோஜா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை சந்தித்த பிறகு குறிப்பாக ஆடியோ AR Rahman, Rajiv Menon, Shahul Hameed அதே கூட்டணி கிரியேஷன் ஒர்க்கில் தொடர்கிறது. 1993 கேடி குஞ்சுமோன் ஜென்டில்மேன் என்கின்ற படத்தை தயாரிக்கின்றார். அந்த திரைப்படத்திற்கு இசையமைக்கும் வாய்ப்பு AR ரஹ்மானுக்கு கிடைக்கிறது. அந்த திரைப்படத்தில் தான் ஷாகுல் ஹமீத் தனது முதல் பாடலை பாடுகின்றார். ஜென்டில்மேன் என்கின்ற அந்த திரைப்படத்தில் கொடுத்த வாய்ப்பை மிக கச்சிதமாக பயன்படுத்தியிருப்பார் ஷாகுல் ஹமீத். முதல் பாடலே சூப்பர் ஹிட். நாம் கேட்கும் இந்த சப்தம் ஃப்ளூட், அந்த பேஸ் ஃப்ளூட், இதை ஆல்டோ ஃப்ளூட் என்று கூறுகின்றார்கள் இதனுடைய சப்தத்தை. பழைய திரைப்படங்களில் இந்த ஆல்டோ ஃப்ளூட் வாசிக்கப்பட்டிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் குறிப்பாக இந்த பாடலில் வாசிக்கும் இந்த ஃப்ளூட் சப்தம் மிக அழகாக இருக்கும் என்று இசை வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய செய்தி அப்பொழுது. திரைப்படம் ஜென்டில்மேன் எல்லோருக்கும் மிகப்பெரிய புகழை தேடி தந்த படம். குறிப்பாக AR ரஹ்மானுக்கும் ஒரு சங்கரனுடைய முதல் படம் இது. கேடி குஞ்சுமோன் மிகப்பெரிய லாபத்தை சம்பாதித்தார் இந்த திரைப்படத்தில். நமக்கு செய்தி இங்கே ஷாகுல் ஹமீது பாடிய பாடல் படு ஹிட்டானது, பயங்கர பாப்புலரானது இந்த திரைப்பட பாடல்.
இந்த பாடலை பதிவு செய்யப்படும் பொழுது, இந்த பாடல் பதிவு செய்யப்படும் பொழுது ஷாகுல் ஹமீது அவர்களுக்கு சற்று நடுக்கம் இருந்ததாம். முதல் பாடல் திரைப்பட பாடல் ஆகையினால் அத்துணிச்சல் கொடுத்தது ராஜீவ் மேனனும் AR ரஹ்மானும் தான். 93இல் வந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் 5 பாடல்கள். அந்த 5 பாடல்களை 3 பாடல்களை வைரமுத்து எழுதியிருப்பார். இந்த பாடல் வைரமுத்து எழுதிய பாடல். ஒரு பத்திரிகைக்கு AR Rahman பேட்டியளிக்கும் பொழுது கூறிய வாசகம் ஒன்று, அதை நினைவுபடுத்துகின்றோம். ஜென்டில்மேன் என்கின்ற இந்த திரைப்படத்தில் நான் மெட்டிட்ட இந்த உசிலம்பட்டி பெண்குட்டி அந்த பாடலின் பொழுதுதான் ரசிகர்கள் எதை விரும்புகிறார்கள் என்பதை நான் கண்கூடாக புரிந்து கொண்டேன். அதன் பிறகுதான் என்னுடைய மெட்டுக்களின் தன்மைகளை எல்லாம் சற்று மாற்றி அமைத்தேன் என்று கூறினார்.
உசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சு.
பாடல் எதற்காக ஹிட் ஆகின்றது என்பதை எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. மெட்டிற்காக அது ஹிட் ஆகின்றதா அல்லது வரிகளுக்காக ஹிட் ஆகின்றதா, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதாவது அந்த வாத்திய கருவிகளுடைய பயன்பாடு, லவகங்கள், அதனால் ஹிட் ஆகின்றதா என்பதை கண்டுபிடிக்க முடியாது என்று கூறுவார்கள் அந்த காலத்தில். ஆனால் இந்த பாடல் வரிகளின் தாக்கம், முதல் ஆரம்பத்தில் வந்த வரிகளை இந்த பாடலை உயரே தூக்கிச் சென்றது என்றெல்லாம் அப்பொழுது பாராட்டினார்கள்.
உன் வசரம் பார்த்தே என் கழுத்து சுளுக்கி போச்சு.
கவிஞர் வைரமுத்து அவர்கள் இதற்கு முன்பு எத்தனையோ பாடல்கள் எழுதி இருந்தாலும் இந்த பாடலின் மூலம் மிகப்பெரிய மைல்கல்லை தொட்டார் என்று சொன்னால் அது மிகையல்ல. அப்பொழுது இளைய ராஜாவிடம் ஒரு பிணக்கு ஏற்பட்ட சமயம். அதனால் தனக்கு கற்பனைக்கு ஏற்பட்ட அனைத்து வார்த்தைகளையும் ஒருங்கே கொட்டினார் வைரமுத்து என்றெல்லாம் கூறினார்கள் அப்பொழுது. இந்த பாடலை பற்றி கூறும் பொழுது இந்த திரைப்படத்தை பற்றி நாம் கூறாமல் இருக்க முடியாது. இந்த திரைப்படத்தினுடைய கதையை வைத்துக் கொண்டு சங்கர் அலையாக அலைந்திருக்கின்றார். ஒவ்வொரு தயாரிப்பாளரிடம் சென்று கேட்டிருந்திருக்கின்றார். அப்பொழுது கேட்டி குஞ்சுமோன் தான் சங்கருக்கு இந்த வாய்ப்பை அளித்தது. சரி, தயாரிப்பாளர் ரெடி, யாரை வைத்து இந்த படத்தை எடுப்பது என்று பல நடிகர்களை அணுகி இருக்கின்றார்கள். கதையை கேட்டுவிட்டு இந்த திரைப்படத்தை நடிக்க மறுத்த மிகப்பெரிய பிரபலங்கள் உண்டு, கமல்ஹாசன் உட்பட. பிறகுதான் அர்ஜுனை ஒப்பந்தம் செய்து இந்த படத்தை நடிக்க வைத்ததாக பழைய செய்தி அது. ஷாகுல் ஹமீது அவர்கள் இதற்கு முன்பு நிறைய இந்த AR ரஹ்மானின் இசையில் நிறைய பக்தி பாடல்கள் பாடியிருந்தாலும் இந்த ஒரு பாடலின் மூலம் புகழின் உச்சத்தை தொட்டார்.
கூட மேல கூட வச்சு குச்சனூர் பரவள மெதுவாக செல்லேண்டி.
இந்த திரைப்படத்தின் ஹீரோயின் மது பாலா. அப்படி ஒரு நடிகை இருக்கின்றார் என்பதையே வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருந்தார்கள். அவர் மிக அழகாக நடிக்க தெரிந்தவரும் கூட. ஏனோ தெரியவில்லை, அதற்கு பிறகு ஒரு படங்களை நடித்தார். அதற்கு பிறகு நிறைய வாய்ப்புகள் வரவில்லை மதுபாலாவிற்கு.
உன் கூடையில வச்ச பூவு கூடலூரில் வீசுதடி குதி போட்டு வந்தேண்டி.
திரைப்படம் இமாலய வெற்றி பெற்றது. 3 பேருக்கு வெற்றி கனிகளை அள்ளி தந்தது. திரைப்படத்தில் பணியாற்றிய அத்தனை கலைஞர்களுக்கும் மிகப்பெரிய பெருமையும் புகழும் தந்தாலும் தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், அதுபோல டைரக்டர் சங்கர். இந்த திரைப்படத்தில் வசனம் எழுதியவரை நாம் குறிப்பிட்டாக வேண்டும். பாலகுமார் தான் வசனம் எழுதியிருப்பார்.
உசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சி.
இந்த மிகப்பெரிய வெற்றி பாடலை தொடர்ந்து அடுத்த வாய்ப்பு ஷாகுல் ஹமீதுக்கு கிடைப்பது உழவன் என்கின்ற திரைப்படத்தில். அந்த பாடலும் மிகப்பெரிய ஹிட்.
மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர சார மழை பெய்யாதோ.
நேயர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி. ஷாகுல் ஹமீத் அவர்கள் பற்றிய இந்த வீடியோவினுடைய தொடர்ச்சியை நாம் ஷாகுல் ஹமீது பார்ட் 2 என்ற தலைப்பில் நாம் விரைவில் காண்போம். அடுத்த வீடியோவை நாம் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. அடுத்த வீடியோவான ஷாகுல் ஹமீது பார்ட் 2 என்கின்ற வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி நேயர்களே.